குழந்தைங்க இளமை பருவத்திலே விளையாடும்.
குழந்தை விளையாடுங்க,
என்ன விளையாடும்? பந்து விளையாடும், பூப்பந்து விளையாடும்.
பந்து விளையாடுங்க. ஆமாங்க.
ஆனா இளமை பருவத்திலே விளையாட எண்ணங்கள் வந்தால் என் நாட்டை சுற்றிலும் கிரிகள், கிரி என்றால் மலை, அந்த மலையில பெரிய பெரிய பாறை, பெரிய பெரிய குன்று, அப்படியே பந்தனை நினைத்து விளையாடுவேன்
ஆ வந்தால் நாட்டை சுற்றிலும் வீகள், ஆ மலை, மலையில் பாறை, குன்று, பந்திர நிறுத்தி அப்படியேப்பட்ட மலையை விளையாடுவீங்க.
விளையாடுவேன்.
ஆ
போவ ஆகாயமா இருக்கும், வீசி எறிவேன்.
வீசி எறிவீங்க.
போ சொல்ல ஒன்னா வரும்.
ஆ
வரும்போது ஒரு கதையில ஒரு தாக்கு தாக்குவேன், அப்படியே பல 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 பலன்னு கொட்டும்,
போய் தாக்கு பல பல பலன்னு கொட்டும், மாவா விழுந்துடும்.
மாவாக விழுந்துடும். அது மட்டுமல்ல, அரக்கர்கள் முடிவரே, அரக்கர் முடிவரே, அரக்கர் முடிவரே, யாவரையும் சிறை பிடிப்பேன்.
வேற என்னங்க?
இப்பூமி தன்னை நாட்டி வெல்வெங்கு ஜெய கொடி நாட்டி சாரார். அவரு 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 டேய் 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 டேய்.
என்ன ஐயா என் மேல தப்பு இருந்தா கேளுங்க.
ஆ இல்ல இல்ல, நான் சொல்றது கேளு.
கம்பெனில எத்தனை தாட்டி சொன்னாலும் முகானக்கார் தூங்கலன்றாரு.
ஆ ஆ சரி இருக்கட்டும்.
இன்னார் வரலும் என்ன அவர் பார்த்தாரா கேளு. ஆ
என்னது இது நாராயணமா?
அவரு வாசிக்கிறது நாதஸ்வரம்.
நாத சொல்லி இது இது மோகினியா?
இது முகவனம் கிடையாதுங்க, இது வந்து கலா நட்டு.
ஆ பிளானட்டா? அப்படி கூட நல்லா அடிக்க மாட்டேன்.
இதாலே அடிக்க போறியா?
இது என்னது இது பேரு?
அது அது வந்து அது பேரு ஸ்வரம்.
என்னது இது பேரு? சொரமா?
அன்சு இது சிவானி.
அன்சு அதிசிவாலி.
நீ அன்சு பார்க்க போதுனா எங்கடா சவுண்ட் வரும்?
இரு வர, இது கேட்டுங்க ஐயா.
ஆ இப்படி
இரு, என்ன அடிக்க, இரு, என்ன அடிக்காது தான் சொல்லுவேன்.
இப்படி வா.
இரு, என்ன அடிக்காது கொஞ்சம் வர, இரு வர, வேணாம். சரி போ. அப்ப நான் சொல்ல தர வராது எனக்கு.
நீ சொல்லவே வேணா, நீ போய்க்கிட்டே இருக்கலாம்.
நான் சொன்னதே வேறு, அது வந்து முக்கியமான சமாச்சாரம்.
ஏன்னா முக்கியமான கருத்து.
ஏன்னா இவ்வளோ நேரம் முன்னேற்றத்துலேருந்து கூத்தாடுற பாரு, அந்த கருத்துலாம் வீடியோவில் விழுது.
ஆ ஆ ஆ வேவுதா இறங்குதா?
இப்போ நான் இன்னைக்கு இப்போ நான் சொல்ற கருத்து மட்டும்தான் உனக்கு விழும்.
ஆ இப்படி வந்து சொல்லலாம் கொஞ்சம்.
வேணாம்
வாடாடே வா அப்படி.
ராஜா, நீ கூப்பிட்டு அடிக்கிற ராஜான்னு எனக்கு தெரியும்.
ஆ ம்
ஏன்னா எல்லாம் சரி. இந்த பாரு, நீ இன்னார் வரலும் சொல்றிய, அந்த ஆளு உண்மையால முகாலக்காரா இருந்தா, ஜாதி முகாலக்காரா இருந்தா, மொத்த அந்த சொரங்குது பாரு, கொத்தா தொங்குத, அது இல்லாத தேடிங்க வந்தாரு.
வா கூ. ஆ ஆ ஆ ஆ
எங்கேயாச்சும் மாட்டிட்டு எங்கேயோ விட்டுட்டு
அதான் சொல்ல வந்தான்.
ஆ தேடிங்க வந்தாரு.
ஆ கொடுத்துட்டாங்களா?
ஒரு புண்ணியம் தந்து கொடுத்தாரு. இந்த ஆளு ஒழுங்கான முகாலக்காரன் இருந்தா அப்படி இருக்குமா?
காய வச்சுக்கிறாரு அவர், பாதுகாப்புல காய வச்சுக்கணும்.
ஆமா, அவரு தண்ணி ஊத்தி ஊத்தியா காய வச்சு காய வச்சா
ஆ நம்பி தான் செஞ்சார் பாவம். எந்த புண்ணியவனா அர்த்தம் போறான். கொத்தா வந்துச்சா மாமா?
மூதி மூதி பத்தியா நல்லா சோழிங்கிட்டு குரங்காட்டம்
வந்துச்சா? அவர் பிறப்பது.
பிறப்பது.
ம்
இந்த பகவானுக்கு வந்து
ம்
கருடாழ்வார் பார்த்திருக்கிறியா?
கருடாழ்வார் முகம், ஆஞ்சநேயர் முகம் எல்லாம் ஒன்றாக்குதா? வாடா.
ஆ வந்துட்டுங்க.
மணிக்கட்டக்கர்
அந்த சிரிப்புலாம் உனக்கு வராதுடா.
ஆ சொல்லுங்க.
ஏன் உலகத்திலே ஈ எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ வேதம்.
ஆ உலகத்திலே ஆ ஜீவராசிங்க.
சிறந்த பிறப்பு மானிட பிறப்பு.
ஆ மானிட பிறப்பு.
எல்லா உலகமே நாலு நாளா பிரிச்சிருக்கிறான்.
நான் உலகம் எல்லாமே நாலு நாளாக பிசுக்கிறாங்க.
ஆமா, வேதம் நாலு, ருக் யசு ஷாம அதர்வானம்.
வேதம் நாலு, ஆ இசை நாலு, இசை நாலு.
திசை நாலு. என்னது எல்லாருக்கும் தெற்கு கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு.
ஆமாம்.
பிரம்மா நாலு.
பிரம்மா நாலு, நாலு.
என்னது கசி பிரம்மா, கர்த்த பிரம்மா, பிரம்மா, தட்சக பிரம்மா நாலு.
கசி பிரம்மா, கத்த பிரம்மா, பிரம்மா, ரத்தக பிரம்மா நாலு.
ஜாதி நாலு.
ஜாதி நாலு.
பிராமணா சத்ரியா வைஷ்யா சூத்ரா.
சிவத்தியா.
என்ன வேதங்கள் நாலு சொல்லிட்டா.
ஆ வேதங்கள் நாலு. ஆமாங்க.
ஆனால் மானிட பிறப்பிலே எல்லா மனுஷனா பிறகுறான்.
ஆனால் மானிட பிறப்பில் மனுஷனா போயிருக்கான்.
ஆனா என் பிறப்பு அதிசயவாழ்ந்த பிறப்பு.
ஆ அது என்ன பட்ட பிறப்புங்க?
பேர் கொண்ட பிறப்புனா என்ன? மிருக பிறப்புன்றியா?
இல்லைங்க, அதிசயமான பிறப்புன்னு சொல்லாத என்ன பிறப்புன்னு கேட்டேன்.
எப்படி? அதிசயமான பிறவி.
ஆ
ஒரு தந்தை ஒரு தாயின் காரணமா ஒரு பிள்ளை பிறகும்.
போய்த்தான். ஆமாம், பிள்ளை.
என்னது பிள்ளை பிறகும்.
ஆ ஆனால் ஒரு தந்தை மூன்று தாய்.
ஆனால் ஒரு தந்தை மூன்று தாய் எனக்கு.
உனக்கு மூன்று தாய்ங்க.
ஆமா ஆமா.
ஆ ஒரு தா ஒரு தந்தை, மூன்று தாய்.
ஆமாம், இரண்டு தாய்மார் தாய்கள் பயன்படுத்தார்கள்.
ஆ பரவாயில்லைங்க. தாய்கள் ஆ யாருங்க?
ஒரு தாயானவள் உயிர் கொடுத்தார்.
ஆ ஆ உயிர் கொடுத்த தாய் யாரு?
ஆமாம், எமது தந்தை பிரகதத்தன் என்று சொல்லும்படியான மரகத மன்னன் திருமணம் செய்தார்.
ஆ தந்தை. ஆ மாகத மன்னை செய்து
குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை செய்தார்.
திருமணம் செய்தார். கற்பனை திருமணம் செய்து நீண்ட காலாகி போச்சு, குழந்தை இல்லை.
கற்பனை ஆ கற்பனை பொற்பனை.
ஆ அந்த அம்மாவே பார்த்து வேற எங்கன்னா போனான், சக்காத்தியார் போராட்டம் வந்துடுன்னு அந்த அம்மா தங்கை பொற்பண்ணையை மறுமணம் செய்து வைத்தார்.
ஆ ஆ ஆ
வைத்த உடனே அந்த அம்மாவுக்கு திருமணம் செய்து ரொம்ப நாள் ஆகி போச்சு, குழந்தை கிடையாது.
அந்த மகன் ரெண்டு பேருமே குழந்தை இல்லை,
ஆ குழந்தை இல்லாத காரணத்தால் ரொம்ப மன இழக்கலாம்.
மன கஷ்டம்.
ஆ கானகம் அடைந்தார்.
ஆ கானகம் கானகம் ஆ
என்னது சண்டகௌசிரி எடுத்தார். அவர் குறைய சொன்னார். அவராண்ட குறைய சொன்னதற்கு மரகதம் அண்ணா என்னை பார்த்து விட்டாய் அல்லவா, இன்று முதல் உன் குறை தீர்ந்து விடும் தீர்ந்துவிடும் சொன்ன உடனே சிவபெருமானால் சிவனை கோரி சதாகாலம் தவம் புரிகிறார் இல்லையா, எப்ப நினைக்கிறாரோ சிவனை பார்ப்பார் அவர்.
சொன்னது. ஆ மரகதம் அண்ணா ஆமாம். ம் உலை தீர்ந்து விடும். ஆ ஆ கோதி. ஆமாங்க. பாப்பாரு.
ஆ சிவனை கோரி சிவன் மனமகிழ்ந்து ஒரு மாங்கனியை கொடுத்தார்.
ஆ ஆ மகன் மாங்கனி ஆ வந்து ஆ
கொடுத்தாரு. வந்தார். இவர் சொல்லலை ரெண்டு மனைவி எத்தனை வந்தார், பேதகம் இல்லாமல் ஆளுக்கு பாதியாக கொடுத்தார்.
ஆளுக்கு பாதி பாதி அத்து குத்துட்டாரு.
ஆளுக்கு பாதியா பிரிச்சு கொடுத்துட்டார்.
ஆ பிச்சு குத்துட்டாரு. ஆ ஆ பத்து மாதம்
சாப்பிட்டாங்க. பத்து மாதம் போச்சு, குழந்தை பிறந்தது. ஒரு ஒன்று நெடுக்கு பிறந்தா பாதி பாதியாக இருந்ததா முடிஞ்சு போச்சு.
ஆ முடிஞ்சு போச்சு.
எங்கள் அப்பாவோட கொடுத்தாங்க.
ஒப்ப வேண்டாம்.
பிறந்த குழந்தை பலனற்ற குழந்தை, ஏன் நம்ம இதை பயன்படுத்தணும், யாருன்னா தெரிஞ்சு அவமானம் பண்ணிடும்.
ஆ பயன்படுத்தணும், அவமானம் போயிடும்.
ஐயோ இந்த மரகத மன்னன் என்ன பாவத்தை பண்ணானு அவனுக்கு இப்பேர் கொண்ட குழந்தை பிறந்து போய் அவனை எடுத்து போய் போடுங்கடா.
அம்மா குழந்தை போச்சே
நாங்கள் அகில்கார சந்தில் பேசினாங்க.
சந்தில் அகிலிகா சந்து.
ஆ சந்து மொ மொட்டையா சந்துன்னா அதுடா டேய்.
அதாங்க அகிலிகா சந்துனா கொஞ்சம் முக்கத்தான் சந்து.
ஆமாம், அகில்கார சந்து முக்கட்டா சந்து கிடையாது.
ஆ ஆ
அகில்கார சந்துன்னா நாரா சந்துன்னு விடுவாங்க, யாருக்கும் தெரியாது அந்த பக்கம் போனோம்.
நாயா சந்து. ஆ ஆ போட்டாங்க.
அது மாதிரி அவங்க போட்டாங்க. சரதேவதை நகர்வலம் வந்தால் குழந்தையை கண்டால் எடுத்தால் ஒன்று சேர்த்தால் உயிர் கொடுத்தால் யார் குழந்தை என்று நினைத்தார்.
வந்து கண்டு எடுத்து சேர்த்து உயிர் கொடுத்து நினைத்து ஆ
இந்த நாட்டின் குழந்தை கொற்றவன் குழந்தை.
ஆ ஆ மன்னன் ஆ
கொற்றவன்னா மன்னன், மன்னன் குழந்தை எடுத்துட்டு வந்தாங்க. எங்க அப்பாவோட கொடுத்தாங்க.
ஆ உங்கள் அப்பா உன்னை குத்துட்டாங்க.
அம்மா யார் குழந்தை?
ஆ ஆ ஆ ஆமாம்.
உங்க குழந்தைப்பா. இந்த நிலையில் இருந்தது, ஒன்று சேர்த்தேன் உயிர் கொடுத்தேன். அம்மா உன் கரத்தால் கண்டெடுத்து உன் திருவாக்கால் உயிர் பெற்றிருக்கிறானா இந்த குழந்தை பெருமையே பெருமை தான்.
அம்மா ஆ கண்டெடுத்து ஆ குழந்தை பெருமையே பெருமை தான்.
உன் திருவாக்கால் இந்த குழந்தைக்கு பேர் வச்சிடுமா.
ஆ வச்சிடுமா.
இருந்த இடம் சந்து, கிடைத்த இடம் சரதேவதை.
சந்து ஆமாம்.
ஆகையால் அந்த அம்மா பேரை முன்ன வச்சு சரா
ஆகையால் முன்ன வைத்து சதா
இருந்த இடம் சந்து, சரா சந்தன் சரா சந்தன்.
சந்து சதா சந்து. வாழ்க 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 வாழ்க.
சராசந்தன்னு பேர் வச்சாங்க.
ஜராசந்தன்னு பேர் வச்சுட்டாங்க.
முடிஞ்சுதா அம்மா?
ஆ முடிஞ்சுதுங்க. அம்மா
இந்த குணாம்சம் இந்த குழந்தைக்கு பிறப்பால் சத்தியனாக இருந்தாலும் பிராமணரை கண்டால் ஓது மரியாதை கொடுப்பான்.
குணம் குணம் இருந்தாலும் ஆ ஓது மரியாதை.
சத்திரியரை கண்டால் கர்ஜித்த சிங்கம் சீறி எப்படி சீறி எழுகின்றதோ அத்தனை போல் சீறி எழுவான்.
கண்டால் சிங்கம் சீரி ஆ ஆமாம் அது அம்மா பாயில் இல்லைங்க, ஆயில் பழங்க, ஆயில் பழம்.
குணத்தன்மை அது. அம்மா இந்த குழந்தைக்கு ஆயில் பலம். என்னது பாயிலா? ஆயில் பலம் என்ன சொல்லிட்டாங்க?
ஆ
இவன் இருக்கு வரையில் பலம் வந்தேன், இருக்கு வரையில் பலம் வந்தேன், இருக்கு வரையிலும் பலம் வந்தேன்.
ஆ பழவந்தன் பழவந்தன்
வீட்டுக்கு எதுவும் எடுத்து போறதுக்கு இல்லையாடா உனக்கு? அங்கே இதெல்லாம் எங்க இதில் காய்கறிங்கெல்லாம் பொறுக்கி வைக்கிற பையில.
காலையில் இந்த மாதிரி கனமாக கொடுத்தாதான் மொண்டாட்டி பதிப்பா.
ஆ ரைட்டு.
முன்னாடியே இந்த பேக் எடுத்து போய் குத்துன்னு வச்சுக்க.
ம் நான் சொல்றதுக்கு இருக்கு வரையிலும் பலம் வந்தேன்
கனமா
பலவந்தன்.
பலவந்தன்
சொல்லிட்டாங்க.
ஆ
சொல்லிட்டாங்க.
உயிர்நிலை சொல்லலை.
சொல்லல.
சொல்லலை.
ஆனால் எமது தந்தை
ஆ
தந்தை பருவம்
பருவம் அடைந்து
பருவம் அடைஞ்சிங்க.
அடைந்து செய்தி
திருமணம் செய்தார். திருமணம் செய்து முடிஞ்சுதா?
ஆமா
முடிஞ்சுது.
நாட்டுக்கு
நாட்டுக்கு
நாட்டுக்கு.
ராஜாவா திகழ வைத்து மகனியே சராசந்தா
ஆ சராசந்தா.
மகனே ஜராசந்தா ஆ ஆ குளித்து
நீண்ட நாள் உயிரோடு இருக்க கானக செல்லப் போகிறேன். தெய்வத்தை குறித்து தவம் செய்ய போறேன்னு போன புண்ணியவான்.
ஆ ஆ பெண் குழந்தை.
எனக்கும் என் மனைவிக்கும் ரெண்டு பெண் குழந்தை, நந்தனி சுந்தனி, ரெண்டு குழந்தை பிறந்து போச்சா?
ஆ சுந்தனி ரெண்டு குழந்தை, சந்தனி சுந்தனி.
என்னது? ஒரு குழந்தை சாமல தேவன்றாங்க.
ஆ சாமலதேவன். ஆ கிடையாது, சகதேவன்.
சாமல தேவன் கிடையாது, சகதேவன். சகாதேவன் இல்லை, சகதேவன்.
ச சகதேவன். ஆ
சகாதேவனுக்கு சகதேவனுக்கு வித்தியாசம் தெரியாததுனால சாமல தேவன் சொல்லிடுறோம்.
ஆமாங்க.
என்னது?
ஆ தாமதேவன் சொல்றியோம்
சாமல தேவன் சொல்லிடுறோம். சரி, அந்த நாலோடு நாலு பேரோட போடு.
போடு சாமலதேவன்.
சாமல தேவன் குழந்தைங்க கன்னி பருவம் அகன்று மங்கை பருவம் அடைந்தார்கள் பெண்கள்.
ஆ அகண்டு பெண்கள் மங்கை ஆ ஆ ஆமாம் ஆமாம் வளர்த்து உடனே ஆமாம் உடனே ஊர் மேலே விட்டுருந்தோம்.
என்னது? மங்கை பருவம் அடைந்தார்கள். பெண்ணை பெத்தா போதுமா? பொறுப்பா நெருப்பாட்டை வளர்த்து நல்லா கல்யாணம் பண்ணணும். அப்படியே மாப்பிள்ளையை தேடுற உலகம் ஃபுல்லா.
அப்படி மாப்பிள்ளை.
ஆமா, வீரத்திலும் விவேகத்திலும் செல்வத்திலும் படைபலத்திலும் ஆண்மையிலும் வெண்மையிலும் அறுவையிலும் அறிவு அறிவு மொத்தம் மாப்பிள்ளை என்ன மாதிரியே தேடுற பெண்ணுங்களுக்கு.
ஆ வீரத்திலும் விவேகத்திலும் செல்வத்திலும் படவலத்திலும் ஆண்மை வெண்மை ஆ அதுவு அதுவு உன்னமையா உன்னமே மாப்பிள்ளை
ஆமா, மாப்பிள்ளை என்ன மாதிரியே வீரத்தில் சிங்கம் மாதிரி இருக்கணும்.
சிங்கமாக இருக்கணும்.
தேடி போறேன்.
ஆ சரி போற.
என்னது? தேடி போறேன்.
ஆ
பார்த்தா மாப்பிள்ளை ஒருத்தன் கண்டேன்.
யார் கேட்டியா?
பார்த்த யார்?
யார்?
வடமதுராபுரி ஆளும்படியான கம்ச பூபதி.
ஆ கம்ச பூபதி.
அவன் வீரத்தை பார்த்த என்னான்னு அப்பனுக்கு யாரும் அவன் தந்தையே உனக்கு வயசாகி போச்சு, இந்த நாட்டை நான் ஆளுகிறேன்.
என்ன வேணுங்க? ஆ அந்த ஏ வயசாகி வாச்சு ஆளு ஆ
அவர் சொல்றாரு, அவன் அப்பன் சும்மா இருக்கும்போது கொஞ்சமா நாட்டு நீ மல்லடா.
பண்ணலை.
என்னது?
ஆ பண்ணலை.
கொஞ்சமா நாட்டு நீ மண்ணல, கொஞ்ச நாள் போர் பக்கம் மற்ற மனசாட்சி உனக்கு கொடுத்துட்றேன்.
ஆ
கொடுக்கல.
கொடுக்கல.
இவன் போய் ஏறி சிம்மாசனத்தில் உக்காந்தான்.
உக்காந்தான்.
இவனா கூட வம்புன்னு அப்பனை போய் எட்டி வச்சான்.
எட்டி ஓச்சான்.
விழுந்தது கீழே கிடுகிட இவன் வந்து விழுந்தான்.
வீழ்ந்தான்.
அப்பனை ஜெயிலில் போட்டான்.
போட்டு
மணிமோடு எடுத்து இவனே சுட்டின்னு இவனே ராஜாவாயிட்டான்.
இவன் ராஜா ஆயிட்டாய்.
என்னது, இவனே ராஜாவாயிட்டான்.
ராஜாவா ஆயிட்டாய்.
அப்பேர் கொட்ட வீரனை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
அப்பனை அடிக்கணும், அம்மாவை புடிச்சுன்னு உதைக்கணும்.
அடிக்கணும், உதைக்கணும்.
இதுதான் என் கொள்கை.
உங்களுக்கு ஆ
என் கொள்கை கிடையாது. சொல்கிற அப்போ தான் குடும்பம் நல்லா குபு குபுன்னு இருக்கும்.
குபு குபு. இது போன உடனே இப்போ போன உடனே எனக்கு அந்த வேலை தான் காலையில்.
அப்படி வீரத்தை பார்த்து மகிழ்ந்து இரு பெண்களையும் அந்த கம்சனுக்கு விவாகம் செய்து கொடுத்தேன்.
ஆ மகிழ்ந்து ஆ ஆ கம்சனுக்கு.